மார்ச் மாத பலன்கள் கும்பராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சனியை ராசிநாதனாக கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதத்தில் நவ கிரகங்களும் தரும் கோச்சார பலன்களை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இதெல்லாம் ஒரு பொதுவான பலன்கள் தான். அதுக்கு முன்னாடி இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. முதல்ல இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். மாதத்தோட ஆரம்ப காலத்தில் ஜென்ம ராசியிலே பார்த்தீங்கன்னா சூரியன் இருப்பார், புதன் இருப்பார், சனி இருப்பார். தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறாரு. வீரியம் வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டில் குரு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டில் கேது இருக்கிறாரு. விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறாங்க. இந்த மாதத்தில் இவங்கெல்லாம் எப்படி உங்களுக்கு இந்த உங்களுக்கு பலன் தரப்போகிறாங்க அப்படின்றத இப்போ பார்ப்போம். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் இப்போ விலக போகுது. உங்களுடைய வருமானம் அதிகரிக்க போகுது. மார்ச் மாதத்தோட முதல் பாதியை விட இரண்டாம் பாதியில் நல்ல பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரம் செய்கிறவராக இருந்தால் ஒரு பெரிய முதலீடோ இல்லை விரிவாக்கம் செய்வதற்கான எண்ணமோ இருந்தால் நன்கு ஆலோசனை செய்து அதன் பேரில் தான் நீங்கள் ஈடுபடணும். அவசரம் காட்டக்கூடாது. மாதத்தோட முதல் பகுதியில் நீங்கள் நினச்ச மாதிரிலாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பணவரவும் அதிகமாக இருக்கும். புதிதாக நீங்கள் வேலை தேடுறீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தோட உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். காதலில் ஈடுபட்டுள்ள இளம் தலைமுறையினருக்கு அதில் வெற்றி கிடைக்கும். கல்யாணமும் நடக்கும். உங்களுடைய பேச்சுக்களில் காரம் இருக்கும். நிதானமாக பேசுனீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் அமையும். ஏன்னா உங்கள் ஜென்ம ராசியில் செவ்வாய் இருக்கிறார். அதனால் நீங்கள் வார்த்தைகளை அளந்து தான் பேசணும். மற்ற மாதத்தோடு ஒப்பிடும்போது உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் அதிக முன்னேற்றம் தர மாதமாக இருக்கும். மாதத்தோட பிற்பகுதியில் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும். மார்ச் பதினஞ்சாம் தேதி செவ்வாய் கும்பத்தில் உள்ள சனியோட இணையிறாரு. இந்த இரண்டு பேருமே ஒருவருக்கு ஒருவர் பகைக்கிறார்கள். அதுவும் சனியோட சொந்த வீட்டில் செவ்வாய் வருவது கொஞ்சம் கூட ஒரு நல்ல விஷயம் இல்லை. அரசு துறையிலையோ இல்லை தனியார் துறையிலையோ நீங்கள் வேலை பார்ப்பவர்களாக இருந்தீங்கன்னா செய்கிற வேலையில் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்றவர் செய்கிற தவறுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அவங்க செய்த தப்புக்கு நீங்கள் தண்டிக்கப்படலாம். அதுக்காக டென்ஷன் ஆகாமல் அவசரப்படாமல் நிதானமாக உங்கள் தரப்பு நியாயத்தை உங்கள் மேலதிகாரிகிட்ட எடுத்து வைங்க. அப்போ நீங்கள் தண்டனையிலேருந்து தப்ப முடியும். இப்போ நீங்கள் பயணம் செய்கிறீங்கன்னா இரவு நேர பயணத்தை கூடுமானவரை தவிர்த்துருங்க. அதுலேயும் செவ்வாய்க்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ இரவு நேரத்தில் நீங்கள் பயணங்கள் செய்தால் விபத்துகள் ஏற்படும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. நிதி ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சராசரியாகவே இருக்கும். பணத்தை நீங்கள் சேமிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கனாலும் மாதத்தோட முதல் பகுதியில் நிறைய செலவெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதத்தோட பிற்பகுதியில் நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். வழக்கு வம்பு ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு போக்கு இருக்கும். அதே சமயம் தொழில் அல்லது வியாபாரத்தில் உங்களுக்கு அதிக அலைச்சல் இருக்கும். ஆனால் வாடிக்கையாளர்களோட நீங்கள் சாமர்த்தியமாக பேசுறதுனால உங்களோட வியாபாரம் வளர்ச்சி அடைய போகுது. அடுத்தவங்க உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே பின்பற்ற வேண்டாம். உங்களுக்கு அதில் எந்த பாதகமும் ஏற்படாது அப்படின்றத உறுதி செய்துக்கிட்ட பிறகு தான் நீங்கள் மற்றவங்களோட ஆலோசனையை செயல்படுத்தணும். இந்த மார்ச் மாதத்தில் கணவன் மனைவி உறவில் இனிமையாக ஒரு காலமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களாலும் உங்கள் குடும்ப உங்கள் குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்க போகுது. பொதுவாக சொன்னால் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும்.